Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 24 number, முன்னாடி நம்பர் இல்லை, 1267. நீங்கள் நேரில் வரும்போது RC check பண்ணிக்கலாம். பின்னாடி நம்பர் இருந்தாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து 2012 மாடல், 2017இல் தான் ரெஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு 15 வருஷம் ரீவேல்யூ வந்துடும். 3 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டயர் நாலுமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், பேக் டயரும் ஃபுல் பட்டன் இருக்குது. ஒரிஜினல் டயரு, டிஸ்கெலாம் கூட நல்லா இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுசிங்கெல்லாம் பெரிய ஹவுசிங்கு, 45 HP single clutch. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டரு, கலப்பை எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி தருவோம். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பார்த்திங்கன்னா டாப்பு மட்டும்தான் இல்லை, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, எல்லாமே தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா வண்டியில் வந்து டாப்பு மட்டும்தான் இல்லை, பம்பர், ஊக்கு இருக்குது, டயர் நாலும் ஒரிஜினல் டயரு. அதனால் வண்டி ஓரளவுக்கு நல்லா வேல்யூவான வண்டி தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், ட்ரையல் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியோட ரேட்டும் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. ஹவர்ஸ் எல்லாம் பாருங்கள், ஹவர்ஸ் வந்து கம்மியாக தான் காட்டுது, 2000 ஹவர்ஸ் தான் காட்டுது. இன்னும் பழைய வண்டி நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருக்கணும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் தான் இந்த வண்டிக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இல்லாமல் எனக்கு 2 லட்சம் பண்ணுங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். உங்களுடைய ட்ராக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்க முடியும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி 2012 மாடல், 3 owner, Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP single clutch, ஊக்கு பம்பர் இருக்குது, 4 டயர் ஒரிஜினல் இருக்குது. வண்டி ஓரளவுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்லா தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா ஆர்டினரி ஸ்டேரிங்கில் 4 டயரும் ஒரிஜினல், பம்பர் ஊக் டாப்போட வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.